வணக்கம். எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்க ஊர் பழையார் கடலுக்கு தாங்க வந்திருக்கோம். காலையில வந்தோம், கொச்ச கொச்ச சுறா மேஞ்சுது. சரின்னு சொல்லிட்டு சுறா வேட்டைக்கு வந்துட்டோம். கிளம்பி வந்து பார்த்தா சுறாவும் காணோம், ஒரு இறாவும் காணோம். நிறைய வந்து சிப்பி தாங்க இருக்கு. அது சிப்பினா சாதா சிப்பி இல்லைங்க, இந்த மொட்டு சிப்பின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லா உருண்டை உருண்டை பெருசு இருக்கும் பாருங்க, அந்த சிப்பி கிடக்குது. அதை தான் இன்னைக்கு நைட்டா நைட்டா பிடிச்சி அதை வந்து இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷு. நானும் நம்ம திண்டுக்கல் சோத்து முட்டாய் என்னன்னு வந்துட்டு வித்தியாசமா இன்னைக்கு சமைச்சு எல்லாரும் வந்து இப்பி நூடுல்ஸ் தின்னு பார்த்துருப்பீங்க. ஏன்னா சிப்பி நூடுல்ஸ் தின்னே பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னைக்கு வந்து சிப்பி நூடுல்ஸ் தான் செஞ்சு வேற லெவலில் இன்னைக்கு வெளுத்து கட்ட போறோம். அதனால நம்ம புல்லட் ராஜாவை கிளப்பிட்டு அப்படியே வந்தாச்சு. பாருங்க, வண்டி அருமையா போகுது. இந்த நம்ம வண்டிக்கு பாத்தீங்கன்னா நீச்சல்லாம் அடிக்க கத்து கொடுத்துருக்காங்க. கடல்ல கூட பூந்து ஆடி அந்த மலைக்கு போயிட்டு அழைக்க வந்துடலாம். வண்டியை வரோம் பற்றி அதை நம்ம சிப்பி வேட்டையை ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, சட்டியை தூக்கிட்டு வேட்டைக்கு கிளம்பியாச்சு. இப்போ வாங்க போயிட்டு அப்படியே பொறுக்கி பொறுக்கி போட்டு அப்படியே சீக்கிரமா சமைக்க வேண்டியது. வாங்க போ. என்ன இங்க ஆள் நடமாட்டமே இல்லை, கொஞ்சம் பயமா இருக்குது. தனியா வந்திருக்கோம்.
இங்க பாரு, இங்க இருக்கு பாரு சுப்பே.
ஆமா, மண்ணில் புதையத்துக்குள்ள எடுத்துருங்க. அலை வந்துச்சுன்னா எல்லாம் புதஞ்சிருவாங்களா? அதை பாருங்க, இதாங்க அந்த முட்டை சிப்பின்னு சொன்னது. பாருங்க, சின்ன சின்னதா இருக்கு. இதை அப்படியே பெருசு பெருசா தான் பார்த்தோம்.
சுப்பே இங்க பாரு, பெருசு பெருசு இங்க பாரு, இங்க பாரு
எங்க எங்க எங்க? ஆமா, அங்க பாருங்க, ரொம்ப பெருசு பாருங்க. இதுல அப்படியே சதை பாத்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசா இருக்குங்க. போடு போடு உள்ள போடுங்க. ஆல்ரெடி ஒன்று புடிச்சிங்களா? இதோ பாருங்க, இதோ பாருங்க, இந்த ரெண்டு கிடக்குது. ஏய், இதோ பாருப்பா. ஏன் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எப்படி நிக்குதுன்னு குத்துக்க நிக்குதுங்க ஆளாரு. ஏய், இதோ பாருங்க, பக்கத்துலயே இருக்குது. அட எம்மகானே. ஏய், தோ வேற கிடக்குது. இங்க பாருங்க, இதெல்லாம் தண்ணி வந்துட்டு வடிஞ்ச உடனே இதுல மண்ணுல அப்படியே நமக்கு தெரியுது நிறையா.
சுப்பே, இங்க பாரு, கொய கொயன்னு இருக்கு. இங்க வா, இங்க வா, இங்க பாரு, எத்தனை இருக்கு பாரு.
ஆத்தாடி, ஏய், இதெல்லாம் வித்தியாசமான சிப்பியா இருக்கு. இங்க பாருங்க, இது பச்சை கலர்ல கிடக்குது. இது எப்படி என்ன இவ்வளவு கண்டு இருக்கு ப்ரோ? சரியான வேட்டை தான் போங்க ப்ரோ.
இங்க பாரு சுப்பே, எத்தனை?
எடுத்து போடுங்க ப்ரோ. ஐயோ, என்ன மகன் இருக்குது.
இங்க பாரு, இங்க பாரு,
போடுங்க போடுங்க ப்ரோ. Super bro. வேட்டை இன்னைக்கு பயங்கரமான வேட்டை தான் ப்ரோ. காட்டு காட்டுங்க ப்ரோ.
இங்க பாரு, இங்க ஒண்ணு,
ப்ரோ மண்ணில் வச்சிருக்கா. இங்க பாரு. ஏன் வெளியில எல்லாம் கிடக்கு ப்ரோ. இதோ பாருங்க ப்ரோ, ரோலா கிடக்கு ப்ரோ.
அங்க ஒண்ணு, தண்ணிக்குள்ள.
இதோ பாருங்க, எப்பாடே டோலா இருக்குது. நீங்க போடையிலே பார்த்துருக்கோம், நிறைய இருக்கு.
ஏழா இருக்கு பாருங்க.
ஏன் இங்க இருக்கு, இங்க இருக்கு.
ப்ரோ தண்ணீர் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க.
ஏ இதோ பாருங்க, ரெண்டுமே பெருசு.
இதா இருக்கு பாருங்க ப்ரோ.
இங்க பாருங்க, எவ்வளவு பெருசு பாருங்க. ஏ இதோ பாருங்க, இதோ பாருங்க, இதோ பாருங்க, மண்ணுல பாருங்க. அல்ல, இதோ பாருங்க, எப்படி புதஞ்சிருக்காரு பாருங்க. இந்த மாதிரி புதஞ்சிருப்பாரு. இவரெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு எடுக்கணும். மேல மேகிறதுக்கு வராரு போல இருக்கு. எவ்வளவு காண பாருங்க. போடு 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 போடு. ஏய் இதோ பாருங்க, அப்படியே வாங்க ப்ரோ. நிறைய இருக்கு. ஐயோ, இதோ பாருங்க, இதோ.
இங்க பாருங்க, தண்ணி உள்ள ஏதோ இருக்கு ப்ரோ. கை பிடிச்சிங்க, ஆழமா இருக்கு. நான் தண்ணி உள்ள போயிட்டேன்னு வச்சுங்க.
நான் பிடிச்சிக்கிறேன். என்ன?
அட கம்யூனிட்டி பேர ஜூஸை குடிச்சிட்டு இது உள்ள தூக்கி போட்டு போயிருக்கானோ. ஏதோ அபூர்வமா ஏதோ பொருள் கிடைச்சிச்சுன்னு நானும் தேடிட்டு இருக்கேன். பாட்டில் எடுத்துட்டு போய் போட்டால் 2 ரூபா கூட கிடைக்காதுங்க.
சரி சரி, அது கரையில போட்டு தண்ணிக்குள்ள போட வேணாம்.
பாருங்க ப்ரோ.
பார்த்து போ சுபே, அங்கிட்ட ஆள் அதிகமா இருக்கு.
எப்பா சொல்லி வாய முடியல, காலை உள்ள விட்டான்
சுபே இங்க பாரு, எத்தனை இருக்கு, இங்க பாரு, இங்க பாரு.
ப்ரோ. பார்த்து பார்த்து எடுங்க ப்ரோ, எடுங்க ப்ரோ.
பார்த்து அங்கிட்ட பள்ளத்துல விழுந்துடாத.
நான் உள்ள பார்த்து எடுங்க. நீங்க எடுங்க, எதையும் விட்டுறாங்க. மண்ணுள்ள இருக்கான்னு அப்படியே நோண்டி கிண்டி பாருங்க. பாருங்க, எதாவது நிறைய இருக்கு ப்ரோ மண்ணுக்குள்ள.
இருக்கு இருக்கு இருக்கு, இங்க பாரு, இங்க பாருங்க, செம்ம சைஸா இருக்கு சுப்பு.
ஐயோ போடுங்க போடுங்க ப்ரோ, போடுங்க ப்ரோ. சரியான வேட்டை தாங்க இன்னைக்கு ப்ரோ. அந்த ஓரத்துலேயே தேடி பார்த்துட்டு போவோம் ப்ரோ. நிறைய கிடக்கும் ப்ரோ. வாங்க ப்ரோ, நிறைய இருக்கு ப்ரோ.
ஓரத்துல தான்.
எங்க பாருங்க ப்ரோ, எடுங்க ப்ரோ, எடுங்க ப்ரோ.
எடி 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 எடி, பாத்திரம் வேற வெயிட் ஆயிடுச்சு. பார்த்து போ, பின்னாடி பள்ளம்.
பார்த்துக்கலாம் ப்ரோ, வாங்க ப்ரோ. உசுரை விட சுத்தி தான் முக்கியம் ப்ரோ.
உசுர் இருந்தாதான் சாப்பிட முடியும்.
நீங்கள் இந்த சைடு வாங்க.
இங்க பாருங்க ப்ரோ, ப்ரோ அப்படியே இருங்க ப்ரோ. ஃபுல்லாக கிடக்கு ப்ரோ. இங்கே
பார்த்து பார்த்து போ, பார்த்து போ, பார்த்து போ.
ப்ரோ மண்ணுல பாருங்க, அப்படியே புதையுதுங்க அது
என்னோட புதையுது அப்படியே நோண்டி பாரு உள்ள இருக்கான்னு.
ப்ரோ. அங்க பாருங்க ப்ரோ, நீட்டுக்கோ நீட்டே கிடக்கு.
ஏய்
ஐயோ காட்டுங்க ப்ரோ, காட்டுங்க ப்ரோ.
வா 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 வா. நான் எடுக்கலான் இருக்கிறதுக்குள்ள நீ எடுத்துட்டியா?
ஆமா ப்ரோ, காலு கீழே போகுது ப்ரோ நிறையா.
நான் வா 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 வேணாம்.
எப்போ பின்னாடி பார்த்து
பெருசு பெருசு.
ஏ இங்க பாரு, எத்தனை பெருசு, இங்க பாரு, ஜோடி ஜோடியா இருக்கு.
எல்லாம் ஜோடி ஜோடியா வந்திருக்காங்க. ஜோடி ஜோடியா தான் வருவாங்க உங்களுக்கு.
எல்லாம் கப்பிள்ஸா இருப்பாங்களாட்டு இருக்கு.
போடுங்க ப்ரோ. நான்லாம் சிங்கிள்ஸு, கப்புள்ஸ்லாம் எனக்கு பிடிக்காது.
இங்க பாரு. எனக்கு பிடிக்கும் கப்பிள்ஸ்.
ஏன் நீங்க கல்யாணம் ஆயிட்டீங்க, அதுக்கு நான் என்ன பண்றேன்?
ஏன் சொல்ல,
நண்பர்களே இங்க பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. ஒன்றும் அங்க பாருங்க, இதான் வந்துட்டு மொட்டு சிப்பி. எப்படி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு முட்டு முட்டா இருக்கு பாருங்க. நம்ம கடல்ல பிடிக்கிற அந்த சிப்பி இருக்காது இது. இது கடல்ல தான் எடுத்தோம், இருந்தாலும் இது வேற மாதிரி சிப்பி. நிறைய மாட்டிடுச்சு நமக்கு. இங்க பாருங்க, கொச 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 கொசன்னு வச வசன்னு கிடக்குங்க. இது ஃபுல்லா தேட்டு போனா கிடைக்கும் போல இருக்கு. பிடிச்சா நைட்டு ஃபுல்லா பிடிச்சிட்டு இருக்கலாம் போல இருக்கு. பிடிச்ச வரைக்கும் என்ன ப்ரோ, அது கல்லாலாம் கடிச்சு உடைக்க முடியாது.
கடிச்சு பார்த்தேன் கறி எவ்வளோ இருக்குன்னு.
ஒன்றும் உடச்சி எடுக்கணும், இல்லை வந்து ஆவியில போட்டு நெருப்பை காட்டி இது பண்ணி தான் எடுக்க முடியும் கறியை.
எடுத்துலாமா?
வாங்க போயிட்டு இது அப்படியே போயிட்டு உடனே சமைக்க ஆரம்பிச்சிருவோம்.
ரைட்டு,
ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ டைம் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது, சோலி முடிச்சு போடுவோம்.
வா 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 வா. நான் அந்த பக்கம் கிட்ட
நண்பர்களே இப்போ வந்துட்டு இந்த சிப்பியெல்லாம் பிடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வைக்கிறதா பெரும்பாடாக இருக்க போகுது. நேரம் வைங்க ப்ரோ. கை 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 நான் வச்சுக்கிறேன்.
போடும் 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 போடும்.
கொட்டுங்க அப்படியே.
பா, இதில் வந்து தண்ணி ஊற்ற தேவையில்ல. ஏன்னா வந்து தண்ணி ஊற்றணும்னு வச்சுக்கோங்க, தண்ணி சூடாகி அதுக்கப்புறம் அந்த சிப்பிலாம் வந்துட்டு வாயை திறக்கிறதுக்கு லேட் ஆகிடும். அது டேரெக்டாக நம்ம இப்படி போட்டோன்னு வச்சுங்களேன், உடனே ஹீட்டாக ஹீட்டாக என்ன பண்ணும், சிப்பி அது வாயெல்லாம் சீக்கிரமாக திறந்துடும். கறியை மட்டும் நம்ம எடுத்துக்க. பா, ஏறுங்க, எல்லா சைடும் இதாகும். இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருக்க பாருங்க, இந்த இடத்துக்கு யாருமே வரமாட்டாங்க. நைட் நேரத்தில் சாயந்தரம் 4-5 மணியோட போயிடுறது தான். இந்த இடத்துக்கு வந்து பார்க்குறவங்களாம் போயிடுவாங்க. அதுக்கு மேலே இந்த இடத்துக்கு யாரும் வரவே மாட்டாங்க. இது வந்துட்டு பழையாறில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கடலும் ஆறு சேர்ற இடம் இதுங்க. அதனால் வந்துட்டு தண்ணி அலை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக அடிக்கும் இந்த இடம் மட்டும். சிகப்பு நண்டு கூட இங்கே தான் நாங்கள் பிடிச்சிருந்தோம். இந்த நேரத்துக்கு வந்துட்டு பசங்க கூட வந்துட்டு இங்கே வந்துட்டு போகிறதுக்கு வந்துட்டு பயப்படுவாங்க. இப்போ அதே இந்த இடத்துக்கு ஏன் வர மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தண்ணிலாம் வந்துட்டு கடல் உள்ளே இழுத்துரும். நம்ம வந்து பார்ப்போம், இங்கேருந்து என்னடா அது ஒரு 200-300 மீட்டர் வரைக்கும் தண்ணியே இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு படுத்துக்கிட்டு தூங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விடிய காலைல ஏற ஏற பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ஏறி இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே தண்ணியாக தான் இருக்கும். நம்ம விடிய காலைல வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்கும். அதனால தான் நைட் நேரத்தில் இந்த இடத்த யாரும் நம்பி வர மாட்டாங்க. இதை பாருங்க, இந்த சின்ன சின்ன சிப்பிலாம் பார்த்தீங்கன்னா வாயை திறந்துருச்சு. இங்க பாருங்க, உள்ள இதை இருக்குங்க சின்ன சின்ன சிப்பி எல்லாமே ஃபுல்லாக இதாகிட்டு, பெரிய சிப்பி தான் கொஞ்சம் டைம் ஆகுது.
தனி அங்கே என்ன தனி ஏதோ வண்டி வருது.
ப்ரோ அது கடலில் லான்ச் ப்ரோ. அது கடலில் எப்படி ப்ரோ வண்டி வரும்? அது இது மீன் பிடிச்சிட்டு வராங்க ப்ரோ.
அது அப்படியா?
இப்போ
ஆ
இங்கே வருவாங்களா?
ப்ரோ அது மீன்
இப்போ மீன் கிடைக்குமா?
ஆ இங்கே வர மாட்டாங்க, ஹார்பர் போவாங்க அங்கே மீன்பிடி துறைமுகம்.
இங்கே கிடைக்காது, அங்கே கிடைக்கும்
அப்படியா? அங்கே வார எவ்வளோ அழகா போகுது இல்லை?
ஆ
ப்ரோ. இப்போ நியூ டெக்னாலஜிலாம் வந்துருச்சு
அதில் மேலே முடிச்சுன்னு.
பாருங்க. முட்டு சிப்பிலாம் வாயை திறந்துருச்சு. இது வந்து செம்ம சூடாக இருக்குது. லைட்டாக பிச்சு இப்படி தண்ணியில் போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இது பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைடு அழுத்தினோம்னா இப்படி அசடு வரும். அது ஃபுல்லாத்தையும் குடலை கிடலை எல்லாம் போய்டும் அதுலேயே. அதுக்கப்புறம் ஒரு அலசு அலசி அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதான்.
போடுங்க.
ஊற்றலாம் ஊற்றலாம் ப்ரோ.
ஆமாம், எண்ணெய் ஊற்றிடலாம்.
இன்னும் நல்லா சூடாகட்டும்.
இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம்.
சிப்பி கவுச்சி அடிக்கும், அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லா போட்டுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். போடுங்க ப்ரோ.
ஆ போடு போடு போடு.
இது காரத்தூள், காரம் நல்லா போட்டால் தான் அது அருமையாக இருப்பார் ஆளாரு. நாங்கள் அடுத்து கரம் மசாலா, அந்த வாசனைக்கு அந்த டேஸ்ட்டு கொடுங்க லைட்டாக.
ஆ போடு போடு.
உப்பு சத்து பசஞ்சிங்க ப்ரோ.
ஆ
வங்கக்கடல் உப்பு தான் இங்கே தான் எடுத்தது. எலுமிச்சை பழம் புழிஞ்சு ஊற்றிப்போம் ப்ரோ. இந்த கவுச்சி எடுத்துரும்.
லைட்டாக புளி.
அப்புறம் புளிப்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சரி,
அப்படியே சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும். கறி சீக்கிரம் வந்துடும். சிப்பியை பொரிச்சு எடுத்துகிட்டு நூடுல்ஸை போட்டு அப்படியே கிண்ட வேண்டியதான். இப்போ நல்லா வேவிட்டுது.
ஏன் சுப்பா இது வேகிற டைம் எடுத்துக்குமா?
ஆமாம் ப்ரோ, நம்மளோட சிப்பி நல்லா வந்துருச்சுங்க. இப்போ எடுத்துருவோம். வேறு நல்லா எப்படி சுருண்டு வந்துருச்சு பாருங்க. நல்லா ஃபுல்லாகவே வந்து அப்படியே சிப்ஸ் மாரி போயிடுச்சு சின்ன சின்னதாக.
இப்போ சட்டியில் நூடுல்ஸுக்கு தேவையான தண்ணி ஊற்றிப்போம். இப்போ சிப்பி நூடுல்ஸுக்கு இப்பியை போட போகிறோம். இப்பி அவ்வளோதான், தண்ணியிலே போட்டுருந்தது. அப்போ தான் நல்லா கொதிக்கும்.
நூடுல்ஸ் ஒட்டாமல் பளபளன்னு வர்றக்காண்டி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில்
நம்ம நூடுல்ஸ் அப்படியே இறக்கிடுவோம் உள்ள.
நூடுல்ஸை போட்டுடலாம் சுப்பு.
நூடுல்ஸை உள்ளே போடுறேன்ட்டு வாயில் போட்டு பாதியை காண அடிச்சிட்டிங்க. இப்போ பாருங்க, டென்ட்டு போட்டுட்டு இருக்கோம். நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி இங்கே தங்கிடலானே அப்படியே ஒரு டென்ட்டை போட்டு விட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட தான் டென்ட் இருக்குதுங்க, அதனால் எங்கே போனாலும் தூக்கிட்டு போயிடுறது, இதை கிளம்பிடுறது. நண்பர்களே, இப்போ இப்பி நூடுல்ஸ் சிப்பி நூடுல்ஸ் ஆக போகுது. தலைவரை போடுங்க போடுங்க.
சுப்பு பயங்கரமாக இருக்கு.
ஆமாம், யாருமே இந்த மாதிரி காம்பினேஷன் சாப்பிட்ருக்க மாட்டாங்க உலகத்தில். அடா அட்டா அட்டா, பார்க்கும்போது நாக்கில் எச்சி ஊறுது. அந்த பக்கம் டென்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு கலக்க கலக்க வேண்டியதான் எடுத்துகிட்டு போயிட்டு. ஆஹா
அப்படியே தட்டில் எடுத்து போடு.
இப்போ எடு எடு, நான் கூடுது ஃபஸ்ட்டு போகணும்.
ஆஹா,
தட்டில் போடு, கீழே போட்டுறாத.
கீழே போடல ப்ரோ, பார்த்து பிடிங்க. நம்மளோட இப்பி நூடுல்ஸ் சிப்பி நூடுல்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துட்டு போயிட்டு அப்படியே வேற லெவலில் சுவைக்க போகிறோம். சோத்து முட்டை தலைவரை பாருங்க, சோத்துக்காக முதல்ல மொத பந்தியில் போய் உட்காந்துருக்காரு. உள்ளே போயிட்டு பூந்துக்கிட்டு நம்ம டென்ட்டில் வரேன், இருங்க இருங்க.
வா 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 வா
அப்பா உள்ளே வந்தாச்சு. ஆஹா,
வா, வெளியே ஒரே குளிருங்க.
குளிர் காற்று அடிச்சு தெறிக்க விடுது. ஆஹா, இங்கே எனக்கு வாசனையே அப்படியே கம்ம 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 கம்மன்னு அடிக்குது.
வை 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 வை, அப்படியே அப்படி திரும்பி உட்காரு. சென்டரில் வை, சென்டரில் வை.
எப்படி திரும்பி சென்ட்ரல் வைக்கணுமா? சென்ட்ரல் ஹிப்பி நூடுல்ஸ், சிப்பி நூடுல்ஸ். ஆஹா, சிப்பி அப்படியே மொறுமொறுன்னு இருக்கு.
ஏய் செம்ம ஆர்வமாக இருக்கு. பாருங்க
ஏங்க சிப்பியோட டேஸ்ட்டு மீனை வந்துட்டு பீஸ் பீஸாக போட்டு பொரிச்சு எடுத்தா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க.
பாருங்க, சரியான சாப்பாடு.
ப்ரோ நூடுல்ஸ் ப்ரோ, சாப்பாடு இல்லை இது.
சாப்பிட்ற பொருளெல்லாம் நம்ம சாப்பாடு தானே. செம்ம அல்ட்டியாக இருக்கு. இங்கே பாருங்க, சிப்பி நல்லா ஃப்ரை ஆகி செம்ம டேஸ்ட்டில் இருக்குது.
ஃப்ரீயாக கூட அந்த அளவுக்கு மொறு மொறுப்பாக இருக்குது. இந்த சிப்பியை மட்டுமே எடுத்து அப்படியே தனியாக டேஸ்ட் பண்ணலாம் போல இருக்கு. சிக்கன் நூடுல்ஸில் சிக்கன் கிடக்கிற மாதிரி இப்பி நூடுல்ஸ் பாருங்க, சிப்பி கிடக்குது. இந்த இப்போ சிப்பியை மட்டும் அப்படியே பொறுக்கி எடுத்து உண்மையாக சொல்கிறாங்க, யாருமே நீங்கள் செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி டிஷ்ஷு செஞ்சு பாருங்க. நம்ம திண்டுக்கல் சோத்து முட்டான சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் உங்களுக்கு போயிட்டு ஆதரவு கொடுங்க. Tata, bye bye, see.